ஸ்மைல் பவர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சபரி, தரணி ரெண்டு பேரும் மீன் பிடிக்கிறாங்க நம்ம பக்கத்து ஏரியில். சபரி, ஹாய் சொல்லு. சபரி, மீன் பிடிச்சிருக்கியா? இப்போ தான் பிடிக்கிறியா? ஏய் தரணி, தரணி, தரணி ஒரு மீன் பிடிச்சிட்டான். காட்டு, காட்டு, காட்டு. காட்டு தரணி, தரணி மீன் காட்டு. ஏய் சூப்பர். சபரி, நீ எத்தனை மீன் பிடிச்ச?
நாலு.
தரணி, நீ பிடிச்ச மீன் காட்டு. காட்டு, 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 காட்டு. அப்படியே, அப்படியே, அப்படியே காட்டு, அப்படியே காட்டு. அப்படியே காட்டு. ஏய், சூப்பரா, சூப்பரா, சூப்பரா தரணி. ஃப்ரெண்ட்ஸ், பசங்க எப்படி மீன் பிடிக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்களேன். இது பார்த்தீங்கன்னா, இது வந்து தூண்டில் முள், சரிங்களா? அது தூண்டில் முள்ளில் வந்து மண்புழு, நம்மளோட மண்புழு வந்து ஃபுல்லாக வந்து மாட்டி விட்டுட்டு அப்படியே போடணும். போடு சபரி. அப்படியே எடுத்து தண்ணியில் போட்டுடணும். போட்டான் பாரு நம்ம பையன். போட்டுட்டு இதை பிடிச்சான் பாருங்க. காட்டு சபரி, காட்டு. ஓகே, சின்னதாக ஒரு மீன். சூப்பர்.
இதே மெத்தடை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும்.